குருவே சரணம் சரணம்.
நம்ம வாய்ஸ் பேசும்பொழுது எத்தாப்புல இருக்கு இப்போ ரெண்டுமே லேடிஸ் பிரச்சனை இல்லை. ஒரு ஜென்ஸாக இருந்தால் ஆஹா இந்த பொண்ணோட வாய்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார், இந்த பொண்ணு எப்படி இருக்கும் அப்படின்னு கூட மனசில் தோணும். அது இயற்கையாக நடக்கிற விஷயம். அதனால் வாய்ஸ் கூட அவங்கள போய் நம்மளோட வார்த்தை கூட நம்ம போய் அவங்கள தொல்லை பண்ணிடக்கூடாது. இன்பமோ துன்பமோ நம்மளுடைய எந்த ஒரு அசைவும் இன்னொருத்தருக்கு உண்டு பண்ணிடக்கூடாது. அதில் கூட நம்ம உஷாராக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் அந்த மாதிரி அதை அனுப்ப சொல்கிறோம். இந்த ஃபோனில் பேசுகிறலாம் தமிழ் தான் பேசுவாங்க இப்போதைக்கு. நீங்கள் இன்னும் அந்த அளவுக்கு வளரல. நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா கற்றுக்கிட்டு மெச்சூரி ஆகி அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கி எல்லாத்தையும் ஈவனாக பார்த்து பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு அன்பு கருணையெல்லாம் வந்து தகுதியாகும் பொழுது அந்த பொறுப்பை நீங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருவோம், நீங்களே செய்யலாம். இப்போ தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிறீங்க. அதனால் இப்போ உங்களால் என்ன சும தூக்க முடியும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் பொறுப்பு தருவோம். அதனால் இப்போ ஃபோனில் பேசுகிறதோ வாய்ஸ் போடுறதோ சேட் பண்ணுறதோ வேண்டாம். ஃபார்மட் மட்டும் அனுப்புங்க. அப்படி நீங்கள் ஃபோனில் பேசணும் வாய்ஸ் சேட் அப்படின்னாக்கா முக்கியமானவங்களை மட்டும்தான் பண்ணணும். ஃபார்மட் அனுப்புறது ஆனா பெண்ணான்னு கூட அவங்களுக்கு தெரியக்கூடாது. ஒருத்தர் அனுப்புகிறாங்க, அவங்க யார் என்னன்னு தெரியும், அவங்க குரலையும் கேட்டதில்லை, அவங்க யார் என்னன்னு தெரியாது, அவங்க மொபைல் நம்பர் தான் அது காட்டுது. அப்படி தான் இருக்கணும். நம்ம ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வச்சு ஆணோ பெண்ணோ அப்படின்னு அவங்களுக்கு காமிச்சிக்கிறதோ அதெல்லாம் கூட மற்றவங்களை ஏதாவது ஒன்று பண்ணும். கணவன் மனைவி இருக்கும்போது ஃபோட்டோ வச்சுருக்கிறோம். கணவன் மனைவியோட சந்தோஷமாக இல்லாத ஒரு சிலர் இருக்கிறாங்க. கணவன் மனைவி சண்டை கட்டிக்கிட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, டைவர்ஸ் ஆனவங்க இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குது. அது யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, அவங்க சர்க்கிளில் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஐயோ இந்த மாதிரி கட்டி சேர்த்து பிடிச்சிட்டு கணவனோட இருக்காங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலங்கும்போது ஃபோட்டோ ஊற்று ஊற்று பார்ப்பாங்க. நம்ம கட்டி சேர்த்து பிடிச்சா எப்படி இருக்கும், நம்மளை கட்டி சேர்த்து பிடிச்சா எப்படி இருக்கும், அப்படிலாம் வரும். மன மனிதனோட மனம் அந்த மாதிரி. அது தேவையில்லாமல் அவங்களோட எண்ண தாக்குதல் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கிளாஸ் அஃபிஷியல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா என்ன கிளாஸ் நடக்குதோ அதை ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சுருப்போம். பர்சனல் ஃபோட்டோ மே மேக்ஸிமம் தவிர்த்துக்குவோம். satori நடக்குதுன்னா சடோரியோட போஸ்ட் எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சுக்குவோம். பார்க்கும்போது அவங்க நம்ம குழுவில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கும். இல்லை மாஸ்டரோட ஃபோட்டோ வைப்பாங்க, அப்படி தான் வைப்பாங்க. நம்ம பர்சனல் மொபைல் நம்பரில் நம்ம பர்சனல் ஃபோட்டோ வச்சுக்கலாம். அஃபீஷியலுக்குன்னு ஒரு நம்பர் வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணுற போது அது மற்றவங்களை தாக்குதல் அந்த எண்ண தாக்குதல் உங்களை வந்து அட்டாக் பண்ணும். அது என்ன பண்ணால் கணவன் மனைவி கிட்ட சண்டை உண்டு பண்ணும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் புருஷன் பொண்டாட்டி இடையில சண்டை வர்றதுக்கு என்ன, இப்போ சந்தோஷமாக பேசிட்டு வீட்டுக்குள்ள வரும், வீட்டுக்குள்ள போனோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சண்டை வரும். ஏன் சண்டை வந்துன்னு நாளைக்கு யோசிச்சா தெரியாது. காரணமெல்லாம் சின்ன விஷயத்துக்கு சண்டை கட்டியிருப்போம். இந்த மாதிரி அடுத்தவங்களோட கண் பார்வைன்னு தான் சொல்கிறது அதிர்வெண். ரோட்டில் ஜாலியாக சந்தோஷம் சிரித்து தோள் மேலே கை போட்டு போனோம்னா அது ஏக்கத்தோடு அது கிடைக்காதவன் எத்தனையோ பேர் இருக்கான். அவன்லாம் ஏக்கத்தோடு பார்ப்பான். நிறைய பேர் பொறாமையோடு பார்ப்பாங்க. ஆம்பளை ஏக்கத்தோடு பார்ப்பான், பொம்பளை பொறாமையோடு பார்ப்பான். பொம்பளைக்கு மனோசக்தி அதிகம். அது வந்து அந்த அந்த பார்வையோட அது கதிர்கள் வந்து நம்ம மேலே தாக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பத்து பேர் அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா நம்ம புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துடும்.
அது ஃபோட்டோவில் பார்த்தாலும் நேரில் பார்த்தாலும் அந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால தான் எந்த விதத்துலையும் அவங்களோட நீங்கள் ஆணா பெண்ணான்னு தெரியக்கூடாது. உங்களோட குரலையோ சேட்டோ அவங்க எதுவுமே வாய்ஸோ காலோ எதுவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிக்கூடாது. ஒரு நம்பர் இருக்குது அட்மினிஸ்ட்ரேஷனில், அவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது யாருன்னு கூட தெரியக்கூடாது. எந்த ஊர், என்ன பேர், ஆணா பெண்ணா எதுவுமே தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். ப்ரொஃபைலில் இருக்க ஃபோட்டோவும் தெரியும், ஃபோட்டோ அவங்களால டவுன்லோட் பண்ணவும் முடியும். டவுன்லோட் பண்ணி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வச்சு தினம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். உங்கள் வீட்டுக்காரர் வந்து உன்னை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கவும் முடியும். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு உன்னை ரசிச்சுக்கிட்டு இருக்கவும் முடியும். அதெல்லாம் நடந்திருக்கு, நடக்கும். அதனால் சொல்கிறேன். அதனால் வந்து எப்பயுமே அஃபிஷியல் நம்பர்னால் ஒன்று தனியாக யூஸ் பண்ணணும். அதில் எதுவுமே இருக்கக்கூடாது. satori போஸ்ட்டோ இல்லை மாஸ்டரோட போஸ்ட்டோ ஆத்ம சங்கம் போஸ்ட்டோ இருக்கணும். இல்லை எது இல்லாமல் எம்டியாக இருக்கலாம். நம்ம யாருங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. சடூரில் எதாச்சும் வந்து ஒரு மீட்டிங்கில் பார்த்தோம்னா, ஓ நீங்கள் தான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடுறவங்களா அப்படின்னு கேட்கணும். அதுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம ரகசியமாக இருக்கணும். அதனால அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ் கேட்டு அந்த ஃபார்மேட் வாங்கிக்கிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?